நாடி நீர் வணங்கும் தெய்வமும் உம்மையும் முன் படைத்தான் வீடில் சீர்புகழ் ஆதிப்பிரான் அவன் மேவி உரை கோயில் மாட மாளிகை சூழ்ந்தழகாய திருக்குருகூர் அதனை பாடி ஆடிப் பரவிச் சென்மின்கள் பல்லுலகீர் பரந்தே என்று பாடுகிறார். பலவகைப்பட்ட மனோபாவங்களை கொண்ட உலகர்களே, ரஜோகுணமும் தமோ குணமும் நிறைந்திருக்கிற நீங்கள் உங்களுடைய குணங்களுக்கு ஏற்றபடி வேத வாக்கியங்களையும் இதிகாச புராண நிகழ்வுகளையும் தவறாக அர்த்தம் புரிந்து கொண்டு இவர்தான் பரதெய்வமாக இருக்க முடியும் என்று நம்பி எந்தெந்த தெய்வங்களை தேடி தேடி சென்று பணிகிறீர்களோ அப்படி தேடி பிடித்து வணங்கும்படி உள்ள அந்த தாழ்ந்த தேவதைகளையும் நம்மையும் ஒரு தெய்வமாக ஒத்துக்கொண்டு ஆடும் கள்ளும் படைத்து வழிபடுகிறார்களே என்று அந்த தெய்வங்கள் அண்டி நிற்கும்படி உள்ள உங்களையும் எந்தவித வேறுபாடும் இல்லாமல் முன்பு சிருஷ்டியின் போது எல்லாரையுமே படைத்தவன் ஸ்ரீமன் நாராயணன். ஞானம், சக்தி, தேஜஸ் முதலான நித்தியமான திருக்கல்யாண குணங்களை கொண்டவனாகவும் தன் அடியார்கள் படும் துக்கத்தை பரமபதத்தில் இருந்து கொண்டு கண்டு பொறுக்க மாட்டாமல் தானும் கலங்குகிற மகா குணத்தை உடையவனாய் ஆதிப்பிரான் என்ற திருநாமத்தோடு அவனே விரும்பி எழுந்தருளியிருக்கும் புகழ்மிக்க இடமானதும் மாட மாளிகைகளால் சூழப்பட்டு அழகு வாய்ந்ததுமாகிய ஆழ்வார் திருநகரியை பல லோகத்தில் உள்ள நீங்கள் அனைவரும் பிரீதியின் விளைவாக எப்படி வைகுண்ட ஏகாதசி போன்ற பெரிய உற்சவத்துக்கு எல்லா திசைகளிலிருந்தும் ஸ்ரீரங்கம் வருவார்களோ அதே போல பாடுதலும் ஆடுதலும் செய்து கொண்டு நீங்கள் இங்கு அடைந்து துதித்து நாலா திக்குகளிலும் பரவி சென்று நிறைவீர்களாக என்று அருளிச் செய்கிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.